அக்கா, என்ன செடியை பராமரிக்கிறதுக்கு உங்களை கூப்பிட்டு வந்தாங்க? வீடியோ எடுக்க டைம் ஆகலையா?
எடுக்கலாம்ப்பா, சேரீ கொண்டு வாங்க, எடுத்துடலாம். ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சேலை பார்க்க போகிறோன்னா டென்பட்டி காட்டன் பார்க்க போகிறோம். இருங்க, ஒரு ஒரு சேலையை பார்க்கலாம். இது நல்லா க்ரீன் கலருங்க, blue with green colour. 10 பட்டி சாரீங்க, full cotton, 100% cotton saree. இது வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அந்த சாரியில் தான் வேறு கலர் வேர் பண்ணியிருக்கேன். இது வந்து காப்பி கலரில் பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ கலர். ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 425 ரூபாங்க. ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோம். இது க்ரீன் வித் பிங்க்குங்க. ப்ளவுஸ் தனியாக வந்துடும். எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் தனியாக இருக்குது, செப்பரேட் ப்ளவுஸு. விலை பார்த்தீங்கன்னா 425 ரூபாங்க. ஷிப்பிங் ஃப்ரீங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து ஷிப்பிங் போட்டு வாங்கணும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. 425 ரூபா தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். ஏங்க, இது ரெட் கலருங்க. Red colour coffee colour border வருது. சாரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் வருது. அந்த லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடுவாங்க. அதுலேருந்து நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு ஆர்டர் எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா 425 ரூபாங்க. 425 ஃப்ரீ ஷிப்பிங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வர நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஓகேங்க, பாய்ங்க.